தமிழ்நாட்டுல ஒரு கட்சியை தடை பண்ணுனா அந்த கட்சியோட பேரு விசிகா. அந்த விசிகா எனக்கூடிய திருட்டு கட்சியை தடை பண்ணிட்டா தமிழ்நாடே நிம்மதியா இருக்கும். அது மட்டும் கிடையாது, விசிகா கட்சியை தடை பண்ணிட்டா பாதிக்கு மேற்பட்ட வியாபாரிகள் நிம்மதியா தொழில் பண்ணுவானுங்க. அண்ணனுக்கு பிறந்த நாள், ஆயாக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு டொனேஷன் கேட்டு எந்த நாயும் வந்து கடவாசல் நிக்காது. அது மட்டும் கிடையாது, புள்ளைய பெத்த எல்லா பொருளும் நிம்மதியா இருப்பான். இந்த மதுரையில ஒரு கட்டித்தண்ணி இருந்தா அந்த கட்டித்தண்ணியோட பேரு சிறுத்தைக்கனி. அந்த சிறுத்தைக்கனி என்ன சொன்னா, தீபாவளிக்கு முன்னாடி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியோட வாகனத்தை மறைப்போம், அண்ணாமலையனோட வாகனத்தை மறைப்போம், ஒரு பாஜக காரன் கூட வேட்டி கட்டி மதுரையில நடமாட முடியாது, என் தெருக்குள்ள வந்து ஓட்டு கேட்ட முடியாதுன்னு மிரட்டுறது, கொலை மிரட்டல் விட்டது எல்லாமே அந்த சிறுத்தைக்கனி எனக்கூடிய விசிகால இருக்கக்கூடிய ஒரு பூனைக்குட்டி.
ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்பை கழட்டி அடிக்க வேண்டாம். டேய் annamalai, இங்க மதுரையில உள்ள bjp காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது.
ஆனா அந்த பூனைக்குட்டிக்கு பதில் சொல்வதற்காக பாஜகவின் மதுரை மாநகரோட மாவட்ட செயலாளர் திரு வீராமுத்து போன் பண்ணி தான் பேசுறாரு. போன் பண்ணி பேசுறதுக்கு ரெக்கார்டிங் எவிடன்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு. அது யூடியூப்ல, பேஸ்புக்ல எல்லா இடத்துலயும் அந்த ஆடியோ கேட்கலாம். அதுல எந்த இடத்துலயுமே சிறுத்தை கனியக்கூடிய ஒரு பூனைக்குட்டியே பாஜகவோட வீரமுத்து தகாத வார்த்தையில் பேச கிடையாது. ஆனா பேடித்தனமா அந்த சிறுத்தை கனியும் விசிகா காரங்களும் இன்னைக்கு மதுரை எஸ்பி ஆபீஸ்ல போயிட்டு PCR ஆக்ட்ல வீரமுத்துவை கைது பண்ணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இது அரசியல் ரீதியான பிரச்சனைக்கு எப்படி PCR applicable ஆகும்? PCR எனக்கூடிய சட்டத்தை மிஸ்யூஸ் பண்றதே இந்த விசிகால இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருட்டு பசங்களும் தான். PCR வந்துட்டு ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கும் ஷெட்யூல் டிரைப்ஸ் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டம் இன்றளவுக்கும் தேவைப்படும் நானும் சொல்லுவேன். ஆனா அதை எப்படிலாம் ஃப்ராடுத்தனத்துக்காக யூஸ் பண்ணலான்றத விசிகா காரங்க தான் கத்துக்கணும். இன்னைக்கு வீரமுத்துக்கு நடந்தது நாளைக்கு எல்லாத்துக்கும் நடக்கும். ஏன் என்னையவே தொடர்ச்சி எத்தனை விசிகால இருக்கக்கூடிய திருட்டு கம்யூனிட்டி பசங்க கூப்பிட்டு மிரட்டுறானுங்க. அவனுங்க ஏன் மேல PCR போட்டுறான்னு மிரட்டுறானுங்க. இவனுங்களே வந்துட்டு சண்டைக்கு வருவானுங்களா, பதிலுக்கு திருப்பி அடிச்சா நம்ம மேல PCR ஆக்ட போடுவானுங்களா? இப்போ சொல்றேனே, ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்கும் பொழுது குரல் கொடுத்தது பாஜக. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி பாஜக கிடையாது. வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை அடிக்கும் பொழுது குரல் கொடுத்தது பாஜக. அவரு பாஜக இருக்க கிடையாது. ஆனா ஒரு பாஜக தொண்டை மேலேயோ ஒரு பாஜக நிர்வாகி மேலேயோ விசிகால இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூனைக்குட்டியோ பிளாஸ்டிக் சேர் பயிலோ கை வச்சுட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்கும்னு இனிமேலுதான் ஒவ்வொரு பூனைக்குட்டியும் பார்ப்பாங்க. பாஜக காரங்க எப்பவுமே சாஃப்டா இருப்பாங்க, அவங்க வர போறப்பல அடிச்சு போடலான்னு இந்த பூனைக்குட்டிகளை கனவு கண்டுகிட்டு இருக்காதீங்க. annamalai என்ன சொல்லியிருக்காரு, ஒரு அடியை அடிச்சா ரெண்டு அடி கொடுப்போன்னு இருக்காரு. அப்படிப்பட்ட எங்களை வந்து நீ அடிச்சிருவேன் நோண்டிடுவேன்னா சாத்தியப்படுமா? இப்போ வீரமுத்தன் மேல நீ பொய் PCR தான் போடுற, PCR act போட்டு கைது பண்ணிப்பாரு, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும்.